அவங்க ஒரு டென் தௌசண்ட் கட்டினா போதும். லோன்னா லோனு எல்லாமே ஏ டு இசட் நான் பார்த்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அவங்க வந்தால் போதும்.
ஹாய் வியூவர்ஸ், எங்க பக்கத்துலேயே பட்டாபிராம் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆவடி மாநகராட்சிக்குள்ள இருக்கு. ரொம்ப கம்மியான பிளாட் தான் இருக்கு. அதுவும் கம்மியான இன்னும் மூணு மடங்கு அதிகமா ட்ரிபிளா ஆக போகுது. இதை விட பெஸ்ட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க பார்க்கவே முடியாது. ஸோ சீக்கிரமா வந்து கண்டிப்பா உங்களோட பிளாட்டை நீங்க இன்னைக்கே புக் பண்ணுங்க. சஸ்பென்ஸ் எதுக்காக வந்திருக்கோம்னா அதுவும் சஸ்பென்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ரொம்ப கம்மியான ஃப்ளாட்ஸ் தான் இருக்குது. அது யார் முன்னாடி வராங்களோ புக்கிங் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப கம்மி பண்ணியும் கொடுக்குறோம். ஃபினிஷிங் க்ளோஸ் பண்ணுற இதுக்கு வந்திருக்கிறோம். அதனால் க்ளோசிங் பண்ணுறதுக்காக ரேட் ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்குறோம். நான்
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆவடி சோராஞ்சேரியில இருக்க மங்கல்யா சிட்டில தான் இருக்கோம். ஸோ நான் இப்போ மத்தியானம் வெயில நின்றுட்டு இருக்கேன். ஆனாலும் எனக்கு வந்து அந்த வெயிலே ஃபீல் ஆகாம சில்லு சில்லுன்னு காத்து வீசிக்கிட்டே இருக்கு. இங்க ஏகப்பட்ட வீடு இருக்கு. லாஸ்ட் வீக் மட்டுமே இருபத்தி ஆறு பிளாட் சேலா இருக்கு. இந்த வீக்கோட நீங்க நம்ம பிளாட்டை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. காரு, புல்லட்டு, இது மாதிரி பல ஆஃபர்ஸ் இருக்கு. இன்னும் கம்மியான பிளாட் தான் இருக்கு. அதனால சீக்கிரமா வந்து வாங்க. இந்த மங்கல்யா சிட்டி பத்தி நீங்க இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுமா? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இப்போ நம்ம மங்கல்யா சிட்டி டைரக்டர் கிறிஷோட இருக்கோம். சொல்லுங்க சார், நம்மளோட சைட்ல வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ், கரண்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கு?
ஃபெசிலிட்டி கரண்ட் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா three phase line, double line போகுது. ஹெவி லைனும் போகுது, நார்மல் லைனும் போகுது. உடனே நீங்கள் வீடு கட்டிட்டு வந்துடலாம். வீடும் கட்டிகிட்டு இருக்காங்க. அது நீங்கள் நேரடியாக நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போவோம்.
இதான் நம்ம மங்கல்யா சிட்டியோட ரோடு. பாருங்க, நம்ம நாற்பது அடி ரோடு. ரோடும் சூப்பரா சிமெண்ட் ரோடா பிரமாதமா போட்டிருக்காங்க. இங்க லேண்ட் வாங்கினா இவங்களே அழகா குவாலிட்டியா நல்ல வீடா கட்டி தராங்க. வாங்க நம்ம வீட்டை போய் பார்க்கலாம். இப்போ கட்டிட்டு இருக்கிறது டூ பிஹெச்கே வீடு. இது பார்க்கவே நல்லா சூப்பர் ஸ்ட்ராங்கா நல்லா குவாலிட்டியா கட்டியிருக்காங்க. வாங்க இந்த வீட்டை நான் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். இந்த இடத்த எவ்வளோக்கு சார் சேல் பண்றீங்க?
சேல் பார்த்தீங்கன்னா டோட்டல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா சுற்றி பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூபா தான் ரேட்டு, நாலாயிரரூபா ரேட்டு. ஆனால் நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா மூணாயிரரூபா கொடுக்குறோம். அது இல்லாமல் இப்போ ஆஃபர் ப்ரைஸும் இருக்குது. நல்ல உங்களுக்கு இந்த டைமில் வந்தீங்கன்னா ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் பைக்கு, காரு, ஏசி எல்லாமே டோட்டலாகவே வீட்டுக்கு வசதி இருக்கிறதுக்கு எல்லா பொருளும் நாங்கள் கொடுக்குறோம். அது கிஃப்ட் மாதிரி உங்களுக்கு குலுக்கல் முறையில் உங்களுக்கு கிடச்சிடும்.
Okay sir.
அது
Okay sir. Bike என்ன பைக் சார் கொடுக்குறீங்க?
புல்லட் கொடுக்குறோம், கார் ஸ்விஃப்ட்டு கொடுக்குறோம், எல்லாமே
ஓ புல் ஓ ஓகே, இந்த லேண்ட் பக்கத்துல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு சார்?
லேண்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நம்ம நம்ம சைடை விட்டு வெளியே போகணும்னா பஸ் ஸ்டாப்பிங் இருக்குது.
ம்
ஆன் ரோடில் தான் நம்ம ப்ராஜெக்ட் இருக்குது. அதுக்கப்புறமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஸ் வசதி ஃபுல்லாகவே இருக்குது. பட்டாபிராம்லேருந்து வருது, ஆவடியிலேருந்து வருது, பூந்தமல்லியிலேருந்து வருது. பட்டாபிராம் பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸில் போயிடலாம். ரிங் ரோடு பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸு, ஆவடி வந்து ப டென் மினிட்ஸில் நம்ம போயிடலாம். நம்ம டைட்டில் பார்க்கு டென் மினிட்ஸில் போயிடலாம். டைட்டில் பார்க்குக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இருபத்தாறு ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. இருபத்தி நாலு அடுக்கு மாடி அது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதை அதை சார்ந்து பார்த்தீங்கன்னா நூறு கம்பெனி கிட்ட வரப்போகுது. அப்போது எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்கும் இந்த ஏரியாலன்றது இப்போ நீங்கள் பாருங்கள்.
ஆமா,
பயங்கரமான ஒரு வளர்ச்சி இருக்கிற இடம்.
இங்க தண்ணி வசதியெல்லாம் எப்படி இருக்கு சார்?
தண்ணி வசதி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு இருபது அடியிலேயே தண்ணி இருக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி வந்து கார்பரேஷன் வாட்டரே வந்துடும். ஏன்னா இது மாநகராட்சி ஆவடி.
சார், எங்க பக்கத்துலயே ஸ்கூல்ஸே வந்து வேளாமல் மூணு அகாடமி, நஸ்ரத் ஸ்கூல், அதுக்கப்புறம் சின்மயா வித்யாலயா, ஜெய்கோபால் கரோடியா, கேவி, இவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்கு. காலேஜஸும் பார்த்தீங்கன்னாலே A C S medical college, Saveetha medical college, R M K, S A engineering college, அப்புறம் polytechnic college, Mahalakshmi women's college, இவ்வளோ காலேஜ் அண்ட் ஸ்கூல்ஸ் ஃபெசிலிட்டிஸ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க சார்.
ஆமாம் ஆமாம், எல்லாமே உங்களுக்கே நியராக இருக்குது. நீங்கள் ஆவடியில் தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா
எல்லாமே உங்களுக்கே தெரியுது. நான் தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு.
சார், இப்போ அப்ராட்ல இருக்கவங்களாம் நம்ம சொந்த ஊர்ல வந்து ஒரு லேண்ட் வாங்கணும்னு நினைப்பாங்க நம்ம தமிழ்நாட்டுல. ஸோ அவங்க எப்படி வாங்கலாம்?
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்தே வந்து அவங்க நம்ம ஷூட் பண்ணி காட்டிட்டு கூட அவங்க பார்த்துக்கலாம். அது இல்லாமல் இங்கே வந்து ஒருத்தரை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களை அமுச்சு வச்சோம்னா நாங்கள் காட்டிடுவோம். அதுலேருந்தே ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் சேர்ந்து கொடுப்போம். நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் அவங்க சார்ந்தவங்க இங்கே வந்து அவங்களையும் சேர்த்து ஜாயின் பண்ணி ஜாயிண்ட் வவுச்சரில் பண்ணி விட்ருவோம். நாங்கள் பவர் வாங்கிட்டு எது இருந்தாலும் பண்ணிடுவோம்.
ம்.
அது இல்லாமல் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஃபோன் நம்பர் இந்த ஃபோன் நம்பரில் ஃபோன் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லிடுறேன்.
இந்த சைட்டுக்கு எப்படி வந்துட்டு போறது சார்?
இந்த சைடுக்குன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நானே உங்களுக்கு வந்து வீடு வரைக்கும் வந்து வண்டி அனுப்பிச்சு உங்களை எத்தனை பேர் அப்பா அம்மா அவங்கள ஃபுல் பேரண்ட்ஸ் குழந்தைங்க எல்லாருமே கூட்டிகிட்டு வர மாதிரி எவ்வளோ பெரிய வண்டி வேணால் கார் அனுப்பிச்சு உங்கள் வீடு வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து இங்கே பார்த்துட்டு சைடில் இருந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் வீடு வரைக்கும் அனுப்புறது என்னோடய பொறுப்பு.
ஓ, இப்போ இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவில் பார்த்தது இப்போ ஷார்ட் அண்ட் சிம்பிளாக பார்த்துடலாம் சார். இந்த ரோடு பக்கத்தில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கு?
ரோடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஃப்டி மீட்டர்லேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது நம்ம சைட்லேருந்து. இதோ இந்த ரோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பட்டாபிராம் போகுது. இந்த இந்த சைடு பார்த்தீங்கன்னா ப பருத்திப்பட்டு போகுது. ஆன் ரோடு இது நம்ம ப்ராஜெக்ட்டு ஃபிஃப்டி மீட்டர்ஸில் இருக்குது. அது இல்லாமல் இந்த ரோடு வந்து எயிட்டி ஃபீட் ரோடு ஆக போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பூந்தமல்லிக்கு போகிற ரோடு இருக்குது. இதுவும் இதுவும் பஸ்ஸு லாரிலாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, போயிட்டு தான் இருக்குது உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா நம்ம சைடு இந்த இது பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கியிருக்காங்க, உடனே வீடு கட்ட போகிறாங்க. இப்போ தான் பூமி பூஜை நடந்தது மூணு வீட்டுக்கு. இந்த பிப்ரவரியிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்ரூவ் காமிச்சிருக்காங்க. ஒரு பதினஞ்சு வீடு கிட்ட இங்கே கட்ட போகிறாங்க உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு கரண்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, த்ரீ ஃபேஸ்லாம் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது உங்களுக்கு வீடு.
இந்த லேண்ட் என்ன அப்ரூவ்டு சார்?
இது சிஎம்டி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது.
ஓ
அது எல்லாமே வந்து எதுனா வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்காக தான் இதெல்லாமே உங்களுக்கு கவர்மெண்ட் பண்ணியிருக்கு.
ம்.
அது எல்லாமே இருக்குது உங்களுக்கு. லோன் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் நான் பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் வந்து இடம் பார்க்குறது மட்டும்தான் உங்களோட பொறுப்பு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராசஸும் நான் பண்ணி கொடுத்துருவேன். அவங்க ஒரு டென் தௌசண்ட் கட்டினா போதும். வந்து ரெண்டு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது ரெண்டு ஏக்கரில். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து சுத்த இதில் வந்து இப்போ பீசஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன் ஃபஸ்ட்டு பேஸில் வந்து ஒன் எயிட்டி பீஸ் இருக்குது. செகண்ட் இதில் வந்து எயிட்டி நைன் பீசஸ் இருக்குது. டோட்டல் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஏக்கரில் சொல்கிறேன்.
ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே மாதிரி உடனுக்குடன் சுவாரஸ்யமான செய்திகள் உங்களை வந்து சேர பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.